To the channel. இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கடலை பருப்பு, கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் போட்டு பொரியல். கொஞ்சம் கடுகு சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, சும்மா கடலைப்பருப்பு வந்து ஒரு இவ்வளோ ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். அது ரைஸ் இப்போ தான் ஆயின்னு இருக்குது. இது வெண்டைக்காய் சாம்பார், அருமையான வெண்டைக்காய் சாம்பார் சூப்பராக. ரசம், தயிர். இதுதான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட வாங்க, எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்லாம் எல்லோரும். Thanks for வாட்சிங்.